அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN காலை நல்வணக்கத்தை பகிர்ந்து கொள்கிறேன். புரட்டாசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி வாழ்க்கை அமையும்? பிறந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பிறந்தவர்கள் மட்டும்தான் பெரிய பிரச்சனை. எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு. புரட்டாசி மாதத்துலனா ஆச்சரியமான முறையில் புரட்டாசியில் பிறந்த இதில் எடுத்து யாராவது என்ன பாருங்கள், ராசி கூட இருக்கலாம், லக்னம் இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். அங்கே மாட்டிக்கிட்டேன்னா நெட்வொர்க்கில் மாட்டின கேஸ் ஆகிடும். அங்கே வந்து யாருக்கு அதிக பலம் யோசிச்சு பாருங்கள். விருச்சிகத்தில் யாருக்கு அதிக பலம்? விருச்சிகத்தில் இருக்கிறது குருவோட நட்சத்திரம் நிற்கிறது, விசாக நட்சத்திரம். மற்றதெல்லாம் குரு சாத்தியமானவர், விசாகத்தின் தான் சாத்தியமாக இருப்பார். அப்போ ஏன் முருகன் அப்படி இருந்தார்? ஆறுமுகத்துக்கு பெருமாளுக்கு போர்க்கோலமாக இருந்தார். என்னைக்காவது போர்க்கோலமாக குரு இருப்பாரா? அடுத்தது பார்த்தோன்னா சனி நட்சத்திரம். சத்தியமாக சனீஸ்வரன் இருந்தார். அனுஷத்தில் பிறந்தான்னா வாழவே முடியாது. சக்கரவாதி ராஜகோபாலாச்சாரியர் இருந்தார், அனுஷத்தில் இருந்தார். சந்திரசேகர சுவாமிகள் அனுஷத்தில் இருந்தார். அனுஷத்தில் நிறைய பேர் இருக்காங்க, சொல்லப்போனால் நிறைய இருக்குது, நிறைய பேர். அவங்கெல்லாம் வந்து அதாவது பட்டும் பண்ணாமல ஆத்மீக சம்பந்தப்பட்ட விஷயத்துல தான் அதிகமாக ஈடுபடுவாங்க. ஏன்னா அந்த ஆத்மீகத்தில் ஈடுபடும் போது உலக விஷயங்களில் வந்து ஈடுபட்டாலும் ஒரு பற்றுலாம் ஈடுபடுவாங்க தவிர பணம் சேர்க்கணும், கொள்ளணும், இது பண்ணணும், அது பண்ணணும், என்ன முயற்சி பண்ணாலும் அதுவாக வந்தாலும் எப்படியோ வந்து காலில் கட்டினாலும் அதுக்கு முன்னாடியே அவங்க வந்து தியாக மனப்பான் தூக்கி போட்டுருவாங்க எல்லாத்தையும். இந்த கேரக்டர் அவங்களை பொறுத்த வரைக்கும் எமோஷனல் ஃபீலிங் கொடுக்கும். ஏன்னா அங்கே செவ்வாய் ராசி அதிபர், அதனால் வந்து உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எமோஷனல் ஃபீலிங் கிடைக்கும், பயங்கரமாக கிடைக்கும் தத்தனை படிக்கும்போது. அதனால் அந்த கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வரும், ஆக்ரோஷமானது. மேலும் செவ்வாய் மேஷத்துக்கு 8ஆம் 6 8 ஆயிடுதுங்க. தம் வீட்டுக்கே இப்படி இருந்ததுன்னா முட்டாள் நம்பர் 1. தன்னை முட்டாள்னு சொல்லிக்காமல் செயலில் முட்டாளாக்கிடும். அதான் சனீஸ்வரன் டாமினேஷன் ஜாஸ்தி இருக்கு. ஏன்னா செவ்வாய் காட்டிலும் சனீஸ்வரன் உச்சபல வீட்டிலேருந்து வந்திருக்கான், அப்படி தான் இருக்கும். இந்த லட்சத்தில் இருக்கும்போது ஒன்றுத்துக்கு ஒன்று முறப்பாடு அங்கங்கே சொல்லணுமோ அந்த காட்டத்தை அங்கங்கே காட்டுறாங்க. எனக்கு வேண்டியே வேண்டாமல் இல்லாமல் அந்த நேரத்தில் பார்த்து முட்டாளாக்கப்படுறது. மண்ணை திரண்டு வரும்போது தாழ் உடஞ்ச கதையாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் எல்லா வசதி வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும், அவ்வளவும் பாழ். குழந்தைய பிறக்கும் போது அனாதை மாதிரி வளரும், எல்லாரும் இருப்பாங்க. அதுக்கு இஷ்டத்துக்கு இது இது இதோ பண்ணும், அதுக்கு எதுக்குமே ஒரு மேலும் பிறக்கும் போதே நோயோடு பிறக்கும். மேலும் சனிக்கு வந்து சனியினுடைய சம்மந்தப்பட்ட தொடர்பு அந்த வீட்டில் வரதுனால செவ்வாய் சனி அது வரும்போது சனியினுடைய கோல்டு, செவ்வாயோட சூடு, சனி சூடு நெருப்பு தண்ணி நீர் சூடு என்ன ஆகும்? கோல்டு ஹையஸ்ட் ஃபீவர் வந்து நார்மல் டிகிரி காட்டிலும் அதிகமாக இருக்கும்.
ஸோ அந்த உடம்புலேருந்து பாய்ச்சல்லேருந்து எல்லாத்துலேயும் பிடி நோய்பாட்டு இருந்துகிட்டே இருக்கும். என்ன பண்ணாலும் துப்புறது, கொள்றது, வேதனைப்படுறது, சளி தோஷம், சூடு தாச்சு, காய்ச்சல், இதெல்லாம் நிறைய அடிக்கடி அது இம்சப்படுத்தும் நோய் வாட்டத்தில். அப்படி இருக்கும் உடல் என்னதான் பண்ணாலும் பஸ்மம் ஒரு நார்மல் அல்ட்டுன்னா கூட உபாதைகளுக்கு ஒரு குறைச்சலும் இருக்காது. அயராத உழைச்சா கூட, ஒன்றும் உழைச்சா கூட, நல்லா சாப்பிட்டாலும் கூட அடிக்கடி வயிற்று வலி தான் கொடுப்போம். இதெல்லாம் வந்து இந்த விருச்சிகத்தில் பிறந்ததுலேருந்து குழந்தைகளுக்கு இதுவே அதிகமாக நோய் வாட்டத்தை கொடுக்கும். அதுக்கு மீறி வரும். ஏன்னா சனீஸ்வரன் தான் எல்லாத்துக்கும் காரணகர்த்தா. கர்மங்களை போகிறதுக்காக பண்ணுற வேலை இது. குழந்தையிலையும் இருக்கும், அனாதம் எல்லாம் இருந்து அனாதை மாதிரி இருக்கும். இது என்ன கன்றாய் இது? அது கண்டாலே இயற்கையாகவே மூஞ்சி தூக்குவாங்க. மனுஷத்து பிறந்தோட இயற்கையாகவே பாதிப்பு இருக்கும்னா தந்தையோ தாயோ கூட இருந்தாலும் சரி, இல்லாட்டாலும் சரி, இல்லை யாராக இருந்தாலும் சரி, அது ஒரு ஒதுக்கி போயிடுவாங்க. ஏதாவது ஒரு குறை உடம்புல இயற்கையிலேயே கொடுத்து விட்ருவார், பாழாக்கிடுவார். அடிக்கடி கை காலை உடச்சிக்கும், கண்ணை உடச்சிக்கும், காலை உடச்சிக்கும், விபரீதம் பண்ணிக்கும். எதை பண்ணாலும் விஷமம் பண்ணும், அதிகம் பாய்ச்சா பாழாயிடும். மற்றவங்களுக்கு பிரச்சனை உண்டாகும், அதிகாலக்கும் மற்றவங்களோட பிரச்சனைக்கு இம்சை ஆகும். இதெல்லாம் சின்ன வயசுலேயே உண்டு. அதுக்கு படிப்பு மந்தமாக தான் இருக்குது. என்ன பயிற்சி நல்லா கெட்டிக்காரத்தன்மையாக இருக்குது. அறிவு இருந்தால் கூட பயன்படாது. மந்தம் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக ஆக்கிடுவோம். அப்படியே கஷ்டப்பட்டு பண்ணாலும் படிப்பே இல்லாத பழைய நிற்க வச்சிரும். இதெல்லாம் சனீஸ்வரன் அந்த பிறந்த பிறகு அந்த வீட்டில் பிறந்த விருச்சிகத்தை பிறந்த ஒரே கோளாறு புரட்டாசி மாதத்தில் பிறந்த கோளாறு. புரட்டாசி மாதத்தை பிறக்கும்போது கண்ணியில் தான் சூரியன் இருப்பான். ஆனால் பிறக்கும்போது விருச்சிகத்தில் நேரத்தில் பிறந்துட்டு வச்சுக்கணும் நட்சத்திர அதிபதி, அவ்வளோதான். ஏன்னா அது கேட்கணும். அந்த கன்னியில் புரட்டாசி மாதம் கன்னிக்குரிய புதனுக்கு முக்கியமான நாள், புதனோடு சம்மந்தப்பட்டது. அவருக்கு பிறந்ததில் நீ நானுடைய கர்ம வினைகளால் நான் விருச்சிகத்தில் பிறந்ததுக்காக வேண்டி செவ்வாயை அடக்கி தான் வைப்பார். அப்போ என்ன ஆகும்? ஒரே பிரச்சனை தான் ஆகும். ஏன்னா தொடர்பு உள்ள அது பூர்வ புண்ணியாதிபதியே குரு விருச்சிகத்தில், ரெண்டாவது அதிபதியும் குரு. பூர்வ புண்ணியாதிபதி ரெண்டாவது அதிபதியாக இருக்கார். மார்க்கத்துக்கு, அதாவது மரணத்துக்கு ஒப்பான கஷ்டங்கள் புறக்கத்துலேருந்து வரும். ரெண்டாம் வீடு மாரகத்துக்கு ஒப்பான இடம். இப்போ பார்த்தாலும் எப்போ நித்திய கண்ண பொண்ணு ஆயிடுச்சு. இவன் சன்னியாசியாக போனால் கூட கர்ம வினையினால அப்போ சொத்து பத்து பணம்லாம் எங்கேருந்தோ வந்து நிற்கும். உதறி தட்டா கூட அதையும் அனுபவிக்க மாட்டாங்க. சரி, யாரோ அனுபவிப்பாங்க. அது அனுபவிக்காதவே சன்னியாசி கோலத்தில் இருந்தால் கூட பிரச்சனைக்கு உண்டாகி கோர்ட்டு வரைக்கும் போகும், அசிங்கப்படுவாங்க. ஏதோ வெளிநாட்டில் ஒரு தீவில் ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு.
ஒரு தீயில் ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, அவர் தீய சொன்ன ஆயிடுத்து, அங்கே பண்ணல அட்டகாசம் பண்ணல, சிவல நானா கடவுள் இப்படி உட்கார்ந்துருக்கார் ஒருத்தர். அந்த இந்தியாவில் தமிழ்நாட்டில் போய் போனவர். அதெல்லாம் விட்டு அது மாதிரி இருக்கும். எத்தனையோ கேசர சாமியார் சொல்லுவேன், நாத்திகம் பேசுகிற மாதிரி இருக்கும். என்னத்துக்கு நமக்கு இது? மனுஷன் கர்மத்தினால போகிறான், கர்மத்தினால போகிறான். யார் நல்லவன் இல்லை கெட்டவன் இல்லை. அதனால் இதில் வரும்போது இந்த விருச்சிகத்து ராசிக்கு தான் அதிக பிரமாணமாக சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியர் சொன்னேன். ஏன்னா காரணம் இல்லை, அதே அனுஷம் சந்திரசேகரன் சொன்னேன். ஏன்னா அவளுக்கு ஃபேமிலி அமையாது. ஃபேமிலி தான் அவருக்கு இருந்தால் கூட விருத்திக்கு வராது, ரொம்ப கஷ்டம், பிரச்சனைக்கு உள்ளது தான் ஆகும். ஏதோ ஏனோதானோ ஹாஸ்டலில் இருக்கிற மாதிரி வாழ்க்கை அமையும். வாழ்க்கையெல்லாம் பொறுத்த வரைக்கும் கல்யாணம் ஆகாத ஆளும் பண்ணால், கல்யாணம் ஆனாலும் கூட பிரம்மச்சாரி மாதிரி தான் காலத்தை ஓட்டணும். ஏன்னா அவர் அந்யோன்ய பாவம் இவங்களோட வச்சுக்க மாட்டாங்க. விருச்சிகத்தில் பிறந்தால் மட்டும் அவங்களுக்கு அவ்வளோ போய் பாவம் பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன். நானும் கேட்டையில் பிறந்தவங்களாம் பார்த்து கல்யாணமே ஆக மாட்டேங்குது. கேட்டையா ஐயோ கோட்டன்னு சொல்லுவாங்க பழமொழியெல்லாம். அது சனீஸ்வரன் அனுஷம் ஐயோ அப்படின்றாங்க. அது சரி வேணாம், விசாகம் விசாகம் அது வராது அப்படின்னு. ஏன் அப்படின்ட்டு, ஏன்னா ஒன்றுமில்லாத விஷயத்துக்கு பண்ணுறான்னா அது இயற்கையாகவே அந்த அமைப்பில் ஜோடியாக பற்றி பார்க்கும்போது செவ்வாய் சனியுடைய தொடர்புனால வரக்கூடிய ஆபத்து இது. சுருதான் இருக்காருன்னா ஒரே ஒரு பாதம் தான், அது ராட்சச கணம். சனீஸ்வரன் சாது ஒட்டாது. என்ன தடவி என்ன விளக்கண்ணாமா என்ன என்ன தடவின்னா கிரிப்பு இருக்குமா? இயற்கையே மந்தன் பேர் சிவபானுக்கு, மந்தன் மடையன் இதுக்கெல்லாம் பேர் பாரு. யாருக்கா அந்த பேர் இருக்கா? சனீஸ்வரன் பேர் வச்சுக்கோங்களேன் பார்க்கலாம். மந்தன் மடையன் இவெல்லாம் இருக்கும்போது மாந்தி மந்தி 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 அவளோட புள்ள தான் மாந்தி மந்தி மந்தின்னு புத்தே கிடையாது அப்படிம்பாங்களே. அந்த நேரத்தில் மேலே மூளை ஒர்க் பண்ணாது, அந்த ஸ்லோ ப்ராசஸிங்கு. இப்போ 5G கொண்டு வந்திருக்கான், 4Gலாம் வந்து ஒர்க் பண்ணாது, மெதுவாக தான் ஒர்க் பண்ணும் அப்படின்னு விளம்பரம்லாம் பண்ணுறாங்க. அந்த 5G வாங்கணும். அது மாதிரி டயத்துக்கு நேரத்துக்கு சனீஸ்வரன் மூளை வேலை செய்ய விட மாட்டான். அப்புறம் வேலை அப்படியே வேலை செஞ்சால் கூட செவ்வாய் கெட்டு விட்டுரும். அந்த குண இயல்பு செவ்வாய் கொடுத்து காரியத்துக்கு கெட்டுரும். இப்படி ஒன்று ஒன்று முணுக்கு முரணாக பிறந்ததுனால தான் அந்த ராசி நேரில் அந்த புரட்டாசியில் பிறந்த அத்தனை பேருமே கம்ப்யூட்டர் ஒரு கன்னி ராசியில் பிறந்தாலும் விருச்சிகத்தில் பிறந்தாலும் இந்த பிரச்சனைகள் விடுபட வேண்டியிருக்கும், சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால் புரட்டாசியை பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் சன்னியாசி யோகத்துக்கு ஒப்பான வாரங்கள் வரதான் செய்யும். அதனால் அதே சமயத்தில் அதில் பட்டுமணால் வாழ்ந்தாலும் சொத்துக்கள் பணங்கள் பொருட்கள் எல்லாம் இருக்கும். பட்டுமணால் வாழ்ந்தால் அது உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையை வாழ முடியும். இல்லைன்னா விபரீத யோகம் மாதிரி வெளியில் போயிட்டு நின்றுட்டு சன்னியாசி ஆகி சொத்துக்களை வச்சு கடைசியில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ஒரு நிலைக்கு பாழாயிடும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.